இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மீனராசினரின் தொழில், செல்வம், உடல்நிலை எப்படி இருக்கும்? மீனராசினர் எப்படிப்பட்ட வாழ்க்கை, எந்த வகையான தொழில் செய்வார்கள் மற்றும் அவர்களின் செல்வ நிலை எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். தொழில். மீனராசிக்காரர்கள் கதை எழுதுவது, கதை கேட்பது, புகைப்படங்கள் எடுப்பது, படம் வரைவது, நல்ல படங்களை பார்ப்பது, கண்ணாடி பொருட்களை சேர்ப்பது இதெல்லாம் பொழுதுபோக்காக இருக்கும். நடனம், பாட்டு, தார்மீக வேலைகள், படித்தல், விளையாட்டு ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டவராக இருப்பார்கள். மீனராசிக்காரர்களுக்கு வேலை செய்வதில் ஆர்வம் இருக்காது. இவர்கள் ஆராய்ச்சியில் ஈடுபடுவது சிறந்தது. புதிய ஆடை வடிவமைப்பு, சங்கீதம் தொடர்பான பணிகளில் ஈடுபடலாம். இந்த ராசிக்காரர்கள் பணத்தை அவர்களாகவே சம்பாதிப்பார்கள். லாட்டரி, இடம் வாங்கி இருப்பதில் அதிக நஷ்டம் உண்டாகும். அப்படி இருந்தாலும் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் பணம் குறையாது. பணம் தேவைப்பட்டால் உடனடியாக கிடைக்கும். பணம் இவர்களுக்கு சாதாரணமான ஒன்று. வெற்றியும் பல மடங்கு உண்டாகும். மீனராசிக்காரர்கள் வாங்கும் இடங்களில் அதிக கஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. வியாபாரங்களில் ஏற்றத்தாழ்வு நிகழும். ராசிக்காரர்களின் தொழில் ஸ்தானம் அவர் பிறந்த தேதி, கிரகத்தை கொண்டு அமையும். இருந்தாலும் மீனராசிக்காரர்கள் கலை, சங்கீதம் முதலியவற்றில் உயர்ந்திருப்பர். அது மட்டுமில்லாமல் மொழி மற்றும் கற்பனை ரசனை உடையராகவும் இருப்பார்கள். இவர்கள் சங்கீதத்தில் கேள்வி கேட்பதில் வல்லவர். இவரின் ஆற்றலில் பலர் பங்கேற்க வந்தடைவார். மீனராசிக்காரர்கள் தனியார் கம்பெனிகளில் அழகுபடுத்துதலிலும் கப்பல் படை வீரராகவும் சிறந்து விளங்குவர். இவருடைய கடை முக்கியமான இடமாக கிழக்கு மேற்கு இடங்களில் கடைகள் அமைய வேண்டும் மற்றும் இரண்டு, நான்கு மற்றும் ஆறு அறைகள் இருக்க வேண்டும். கடற்கரை ஓரம் மற்றும் நதிக்கரை ஓரமாக அமைந்திருக்க வேண்டும். பிறந்த இடத்திலிருந்து வெகு தொலைவு சென்று வாழ்வில் வெல்வார். மீனராசிக்காரர்களிடம் எவ்வளவு சொத்து இருந்தாலும் மன அமைதி இருக்காது. மீனராசிக்காரர்களுக்கு சிவப்பு, மஞ்சள் ராசியான நிறம். இவர்கள் இவர்கள் இந்த நிறத்தில் ஆடைகள் அணிவதன் மூலம் அமைதி ஏற்படும். மஞ்சள் நிற ஆடை அணிந்தால் லாபம் உண்டாகும். அவர்களின் ஆடையில் இந்த நிறம் கட்டாயம் இருத்தல் வேண்டும். மீனராசியின் அதிபதி குரு பகவான் ஆவார். மீனராசியில் புரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் இந்த ராசியில் அடங்கும். மீனராசியில் பிறந்தவர்கள் கம்பீரமான தோற்றத்தை கொண்டவர்கள். இவர்கள் சிரித்த முகத்துடன் காட்சி தருவார்கள். இவர்கள் எப்பொழுதும் கனவு உலகில் சஞ்சரித்துக் கொண்டே இருப்பார்கள். மீனராசியில் பிறந்தவர்கள் சமயத்துக்கு ஏற்றாற் போல் நடந்து கொள்வார்கள். மீனராசிக்காரர்கள் எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வார்கள். யாராவது இவர்களை அவமானப்படுத்தினால் மறுபடி அவர்களை சீண்டவே மாட்டார்கள். இவர்கள் வாய் சாதுரியம் மிக்கவர்கள். எதையும் பேசி பேசியே சாய்த்துக் கொள்வார்கள். ஆனால் இவர்களால் ரகசியங்களை காக்க முடியாது. இவர்கள் பொறுமையானவர்களாகவும் அதே சமயம் திறமையானவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களில் பெரும்பாலானோர் பயந்த சுபாவம் கொண்டவராக இருப்பார்கள். மீனராசிக்காரர்கள் தேவையில்லாமல் பேசி வம்பை விலக்கி வாங்கிக் கொள்வார்கள். பிறர் செய்கிற வேலைகளில் குற்றம் கண்டுபிடிப்பதில் வல்லவர்கள். இவர்கள் சுகபோகமாக வாழ வேண்டும் என்றே விரும்புவார்கள். தற்புகழ்ச்சி அதிகம் கொண்டவர்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாதிக்கும் மனம் கொண்டவர்கள்.
மீனராசிக்காரர்கள் தெய்வ பக்தி கொண்டவர்கள். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஆன்மீக மற்றும் தெய்வ காரியங்களில் அதிகமாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இந்த ராசியில் பிறந்த பலரும் சொந்தமாக தொழில் செய்து முன்னேற வேண்டும் என விரும்புவார்கள். இவர்கள் கடினமாக உழைத்தே செல்வத்தை சேர்ப்பார்கள். உங்கள் ராசிக்கு யம தர்மராஜா கூறியுள்ள மரண ரகசியங்கள் இதுதான். நாம் நிரந்தரமாக வாழப்போவது இல்லை என்பதையும் என்றாவது ஒரு நாள் மரணத்தை தழுவுவோம் என்பதையும் நாம் அனைவரும் அறிவோம். காலகடிகாரத்தில் மரணம் பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, அனைவரும் சமமே. மரணம் பற்றிய பேச்சு வரும்போதெல்லாம் அதனை பற்றிய உரையாடலில் சுவாரஸ்யம் அதிகரிக்கும். அதற்கு காரணம் அனைவருக்கும் அதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையே. ஆம், மரணத்தின் பின்னால் மறைந்திருக்கும் ஆழமான ரகசியங்களை பற்றி நாங்கள் கூறப்போகிறோம். இதனை உயர்த்தி காட்டியது வேறு யாருமல்ல, மரணத்தின் கடவுளான யம தர்மராஜனே. பழங்கால சமயத்திரு நூல்களின்படி மரணம் மற்றும் ஆத்மா பற்றிய ரகசியங்களை நாச்சிகேட்டா என்ற குழந்தையும் யமதர்மராஜனும் கலந்துரையாடினார்கள். நாச்சிகேட்டாவிடம் யமதர்மராஜா கூறிய மரணத்தை பற்றிய சில ரகசியங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நாச்சிகேட்டாவின் மூன்று வரங்கள். யமதர்மராஜனை சந்திக்க நாச்சிகேட்டா சென்றபோது அவரிடம் மூன்று வரங்களை அவன் கேட்டான். அவன் கேட்ட முதல் வரம் தன் தந்தையின் அன்பை பெறுவது, இரண்டாவது வரம் அக்னி வித்யா பற்றி தெரிந்து கொள்வது, மூன்றாவது வரம் மரணம் மற்றும் ஆத்மாவின் அறிவு பற்றி தெரிந்து கொள்வது. அவனுடைய கடைசி வரத்தை நிறைவேற்ற யமதர்மராஜன் விரும்பவில்லை. ஆனால் அந்த குழந்தையோ பிடிவாதமாக இருந்தது. அதனால் மரணத்தை பற்றிய ரகசியங்களையும் மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதையும் அவனிடம் தெரிவிக்க யமதர்மராஜன் சம்மதித்தார். சரி, யமதர்மராஜா கூறியுள்ள மரண ரகசியங்கள் என்ன? சமயத்திரு நூல்படி ஓம் ஓங்கார் என்பது பரமாத்மாவின் விஸ்வரூபம் என்பதை யமதர்மராஜன் வெளிப்படுத்தினார். மனிதனின் இதயத்தில்தான் பிரம்மா குடிக்கொண்டுள்ளார் என்பதையும் அவர் கூறினார். மரணத்திற்கு பிறகு ஒரு மனிதனுடைய ஆன்மாவிற்கு அழிவில்லை என்பதனை யமதர்மராஜன் கூறினார். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஆன்மாவின் அழிவிற்கும் உடலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆன்மாவிற்கு பிறப்போ இறப்போ கிடையாது. பிரம்மரூபம். மரணத்துக்கு பிறகு ஒரு மனிதன் ஜனமரண சுழற்சியை முடிக்கிறான். அப்படியானால் பிரம்மரூபம் என அறியப்படும் ஜனமரண சுழற்சியில் இருந்து அவன் விடுபடுகிறான். கடவுள் மீது நம்பிக்கையில்லாதவர்களும் நாத்திகவாதிகளும் மரணத்துக்கு பிறகு அமைதியை தேடி அலைவார்கள் எனவும் யமதர்மராஜன் கூறியுள்ளார். வெளிப்படையாக கூற வேண்டுமானால் அவர்களின் ஆன்மா அமைதியை தேடி அலையும். நாச்சிகேட்டாவிடம் யமதர்மராஜன் கூறிய மரணத்தை பற்றிய மேலும் சில ரகசியங்கள் இதுதான். சிவபுராணத்தின்படி ஒருவன் இறக்கப் போகிறான் என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள். இவ்வுலகில் பிறப்பு என்ற ஒன்று இருந்தால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயம் இருக்கும். பிறப்பை கண்டு மகிழும் நாம் இறப்பை கண்டு அச்சமடைவோம். சாதிக்கும் யாருக்கும் இறக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது. இருப்பினும் நிச்சயம் ஒரு கட்டத்தில் அனைவரும் இறக்க நேரிடும். அதை யாராலும் தடுக்க முடியாது. சரி, அறிகுறி என்னதான்? அறிகுறி ஒன்று, எப்போது ஒருவரது சருமத்தின் நிறமானது வெளிர் மஞ்சளாகவோ அல்லது வெள்ளையாகவோ அல்லது லேசான சிகப்பாகவோ மாற ஆரம்பித்தால் அது அவர் இன்னும் ஆறு மாத காலத்தில் உயிரை விடப்போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி இரண்டு, எப்போது ஒருவனால் அவனது பிம்பத்தை எதிரொலியை தண்ணீரிலோ அல்லது கண்ணாடியிலோ தெளிவாக காண முடியவில்லையோ அத்தகையவர்களும் ஆறு மாதத்தில் இறக்கப் போகிறார் என்பதை வெளிப்படுத்துமாம். அறிகுறி மூணு, எப்போது ஒருவனுக்கு பார்க்கும் அனைத்தும் கருப்பாக தெரிய ஆரம்பிக்கிறதோ அவர்களும் இறப்பை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி நாலு, ஒருவரது இடதுகை மட்டும் ஒரு வாரத்திற்கு மேல் துடிக்கவோ அல்லது நடுங்க ஆரம்பிக்கிறதோ அவர்கள் ஒரு மாதத்திற்கு மேல் உயிருடன் இருக்கப் போவதில்லை என்று அர்த்தமாம். இரண்டு கைகளும் நடுங்கினால் அதற்கு மது போதையோ அல்லது நரம்பு தளர்ச்சியோ இருக்கலாம். அறிகுறி ஐந்து, ஒருவரின் உணர்ச்சி மிக்க உறுப்புகள் இறுக்கமடைந்து கல் போன்று மாறுகிறதோ அவர்களும் இன்னும் கொஞ்சம் மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி ஆறு, நிலா, சூரியன் அல்லது நெருப்பின் ஒளியை சரியாக காண முடியவில்லையோ அத்தகையவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தம். அறிகுறி ஏழு, எப்போது ஒருவரின் நாக்கு வீக்கமடைந்து ஈறுகளில் சீழ்கட்ட ஆரம்பிக்கிறதோ அவர்கள் இவ்வுலகில் நீண்ட நாட்கள் வாழப்போவதில்லை என்று அர்த்தம். அறிகுறி எட்டு, ஒருவரால் வானத்தில் உள்ள போல் நட்சத்திரங்களை காண முடியவில்லையோ அவரும் ஆறு மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். கண் தெரியாதவர்கள் அல்ல, கண் நன்றாக தெரிந்தவர்களுக்கு இது பாரி. அறிகுறி ஒன்பது, சூரியன், நிலா மற்றும் வானத்தை பார்க்கும்போது அவை சிவப்பாக தெரிய ஆரம்பித்தால் அத்தகையவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி பத்து, ஒருவரின் கனவில் ஆந்தையோ வெற்றிடமோ அல்லது கிராமம் அழிவது போன்றோ வந்தால் அவரும் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தமாம். இது சொர்க்கம் நான்கு வகை இருக்கிறது. சரி, சொர்க்கம் எப்படி? இறந்த பிறகு சொர்க்கம் என்றால் ஒன்றுதானே என நினைக்கலாம். ஆனால் அங்கும் நான்கு வகை இருக்கிறது. சொர்க்கத்தின் வாசலில் நுழைவதை ஸ்லோக்கிய மோட்சம் என்பர். பின்னர் தெய்வம் குடியிருக்கும் வீட்டுக்குள் சென்று தெய்வத்தின் அருகில் போய் நிற்பது சமீய மோட்சம் என்பர். இதையடுத்து அந்த தெய்வத்தை கண்டா கண்கொட்டாமல் பார்த்து அப்படியே உருகி அந்த தெய்வ உருவமாகவே மாறிவிடுவது சரூபிய மோட்சம். அந்த தெய்வத்துடன் ஒன்றி அதனுடன் கலந்து விடுவது சயுஜ்ய மோட்சம். இவற்றையெல்லாம் பார்க்க வேண்டுமானால் இங்கே கொஞ்சமாவது புண்ணியம் செய்ய வேண்டும். நல்லதை மட்டுமே மனதில் நினைக்க வேண்டும். சரி, மனிதன் இறந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் நடப்பது என்ன? மனிதன் இறந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் ஈருக்கள் முட்டையிடுகின்றன உடலில். அறுபது மணி நேரத்தில் லாவாக்கள் தோன்றுகின்றன, அதாவது புழுக்கள் தோன்றுகின்றன. மூன்று நாட்களில் நகங்கள் கழன்றுவிடும். நான்கு நாட்களில் ஈறுகள் தொலைகின்றன. ஐந்து நாட்களில் திரவமாய் உருகுகிறது மூளை. ஆறு நாட்களில் வாயுக்களால் வெடிக்கிறது வயிறு. இரண்டு மாதங்களில் உடல் உருகி திரவமாகிறது. இறந்த பிறகு இப்படி மனிதனின் உடல் பாகங்கள் சிதைந்து போக எதற்கு இந்த தலைக்கணம், கோபம், ஆணவம், ஆடம்பரம், கொலைவெறி, கௌரவம், ஜாதி மத சண்டைகள்? மனித பிறப்பு மிக அரிய பிறப்பு. அதை வாழும் காலத்தில் அனைவரிடமும் அன்புடனும் பண்புடனும் ஆதரவோடும் நடந்து கொள்வோம். இறந்த பின் கட்டவிரல்களை கட்டுவது ஏன்? ஒருவர் மரணமடைந்தவுடன் அந்த உடலை வழக்கத்திற்காக வைப்பது, கால் கட்டவிரல்கள் ஒன்று சேர்த்து கட்டுவது போன்ற சடங்குகளை எதற்காக செய்கிறார்கள்? இறப்பு நேர்கிற நொடியில் இருந்து அல்லது இறப்பு நேர்வதற்கு முன்பிருந்தே ஒரு மனிதன் பயனுள்ள வகையில் இறந்து போவதற்கு என்னென்ன செய்யலாம் என்று இந்த கலாச்சாரத்தில் பல வழிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒருவருக்கு மரணம் நெருங்குகிற வினாடியில் அது குறித்து தெரிந்தவர்கள் ஒருவித சுலபத்துடன் மரணம் நிகழ வேண்டும் என்பதற்காக அந்த மனிதரை வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் வடக்கு தெற்காக உடலை கிடத்துவார்கள். ஏனெனில் ஒரு கட்டடத்துக்குள் இருக்கிற போது அவ்வளவு சுலபமாக உயிர் பிரியாது. தலை வடக்கு நோக்கி வைக்கப்படும் போது காந்த ஈர்ப்பு காரணமாக அந்த உயிர் உடலை விட்டு எளிதாக பிரியும். மரணம் நிகழ்ந்த பிறகு கூட பிராணசக்தி உடலை விட்டு முழுவதும் அகன்று விடுவதில்லை. எனவே அந்த உயிர் உடலை சுற்றி கொண்டே இருக்கிறது. ஆனால் உடல் வடக்கு தெற்காக வைக்கப்பட்டு உயிர் பிரியும் போது அந்த உடலில் சில மாற்றங்கள் நிகழ்கின்றன. எனவே அந்த உடலை சுற்றி கொண்டு இருப்பது பயன் தராது என்று அந்த உயிருக்கு தெரிந்து விடுகிறது. மற்ற சூழ்நிலைகளில் உயிரானது தொடர்ந்து உடலுக்குள் நுழைய முயற்சிக்கும். இந்த போராட்டம் அந்த இடத்தில் ஒரு விதமான சக்தியை ஏற்படுத்தும். இது இறந்து போன மனிதருக்கும் நல்லதல்ல, வாழ்கின்றவர்களுக்கும் நல்லதல்ல. இன்னொரு முக்கிய சடங்கு இறந்த மனிதரின் இரண்டு கால் கட்டவிரல்களும் ஒன்றாக கட்டப்படுவது. பொதுவாகவே மரணம் நிகழ்கிற போது கால்கள் அகலமாக திறந்து கொள்கிறது. அந்த நிலையில் பின்புற துவாரம் திறந்திருக்கும். எனவே பிரிந்து போன உயிர் அந்த மூலாதாரம் வழியே உள்ளே நுழைய முயலும். அது அந்த உயிருக்கும் அந்த சூழலுக்கும் நல்லதல்ல. எனவே கால் கட்ட விரல்களை கட்டுவதன் மூலம் மூலாதாரம் மூடப்படுகிறது. யோகக்கிரிகள் செய்வதற்காக நீங்கள் கால் கட்டை விரல்களை ஒன்று சேர்க்கும் போது பின்புற துவாரம் இயல்பாகவே மூடிக்கொள்ளும். இதே தான் இறந்தவர்களுக்கும் செய்கிறார்கள். எனவே உடலை கை கொள்ளலாம் என்கிற அந்த உயிரின் முயற்சி இப்போது பலிக்காது. மூலாதாரம் திறந்திருக்கும் போது அந்த உடலின் உள்ளே நுழைய வேறு சில ஆவிகளும் முயலக்கூடும். மந்திரிக பயிற்சி மேற்கொள்பவர்களும் அந்த உடலை பயன்படுத்தக்கூடும். அப்படி அந்த உடல் வேறு விதத்தில் பயன்படுத்தப்பட்டால் அது பிரிந்து சென்ற ஆன்மாவை பல விதங்களில் துன்புறுத்துவதாக இருக்கும். அதனால்தான் ஒரு மனிதர் இறந்துவிட்டார் என்று தெரிந்ததும் அவரின் கால் கட்டவிரல்கள் ஒன்று சேர்த்து கட்டப்படுகின்றன.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.